அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சனிக்கிழமை தினத்தன்று கிருஷ்ண ஜெயந்தி ஆகஸ்ட் மாதம் 16ஆம் தேதி மாலை நேரம் கொண்டாடுபவர்கள் யாரெல்லாம் கிருஷ்ண ஜெயந்தி கட்டாயமாக கொண்டாட வேண்டும். அந்த இல்லத்தில் பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி வந்து சிறப்பாக கொண்டாட வேண்டிய முக்கியமானவர்கள் யார் அப்படின்னு எல்லோருமே கிருஷ்ணரை வந்து கொண்டாடணும். கோகுலஷ்டமி சிறப்பாக கொண்டாடணும். இருந்தாலும் முக்கியமாக இந்த ராசி இந்த நட்சத்திரம் கட்டாயமாக கொண்டாட வேண்டும். இப்போ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோ பெரியவங்களோ யாராக இருந்தாலும் சரி, அந்த ராசிலையும் அந்த நட்சத்திரத்திலையும் பிறந்திருக்கிறீங்க அப்படின்னு கட்டாயமாக கொண்டாட வேண்டும். என்ன ராசி என்ன நட்சத்திரம் அப்படின்னு இப்போ கிருஷ்ண ஜெயந்தி பார்த்தீங்கன்னா அவதாரம் எடுத்தது பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி. இப்போ நீங்கள் வந்து அஷ்டமி திதியில் பிறந்திருக்கிறீங்க, நீங்கள் பிறந்தப்போ திதி அஷ்டமி திதியாக இருக்குது அப்படின்னா கொண்டாடுவது ரொம்ப நல்லது. அதே போல் ராசி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் பிறந்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசி, ரோஹிணி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தன்று தான் அவர் பிறந்திருக்கிறாரு. ஸோ அந்த ராசியும் அந்த நட்சத்திரம் இருப்பார்கள் இல்லையா, அந்த வீட்டில் இருக்கிறாங்க குழந்தைங்கள் வந்து, அதுவும் குழந்தைகள் நம் குழந்தைங்கள் வந்து கிருஷ்ணருடைய ராசிலையும் அல்லது நட்சத்திரத்திலே பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா அந்த இல்லத்தில் அவர்களுக்கு கட்டாயமாக கிருஷ்ணர் வேடம் போட்டு நம்ம கொண்டாடுவது, கிருஷ்ணர் நம் இல்லம் தேடி ஓடி வருவார். ஏன்னா அந்த வீட்டிலே கிருஷ்ணர் இருக்கிறாரு. நம்ம வீட்டிலே பார்த்தீங்கன்னா அவருடைய பிறந்த ராசிலையும் நட்சத்திரத்திலையும் இருக்கிற குழந்தைங்கள் வீட்டிலே இருக்கும்போது நம்ம வந்து கொண்டாடும் போது இன்னமும் நமக்கு வந்து நல்ல ஒரு சிறப்பான அம்சம் இருக்கும். அடுத்தடுத்து நம்ம கிருஷ்ண ஜெயந்தி வரும்போதெல்லாம் நமக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நமக்கு நினைத்ததெல்லாம் நடக்கும். நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். வசதி வாய்ப்புகள் எல்லாமே கிருஷ்ணர் நமக்கு கொடுப்பாரு. ரிஷப ராசி பிறந்திருப்பவர்கள் ரிஷப லக்னம் இருக்குது அப்படி இருந்தாலும் கொண்டாடுவது ரொம்ப நல்லது. ரோஹிணி நட்சத்திரம் இவர்கள் பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி கட்டாயமாக வந்து கொண்டாடுங்க. இப்போ ஆண் குழந்தையாக இருக்கிறாங்க அப்படின்னா கிருஷ்ணரோட வேடத்தை போட்டு கொண்டாடுங்க. பெண் குழந்தை வந்து ரிஷபராசிலேயோ அல்லது ரோஹிணி நட்சத்திரத்திலோ பிறந்திருக்கிறாங்க அப்படின்னா நீங்கள் வந்து அவங்களுக்கு ராதை வேஷம் போட்டு கொண்டாடுவது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ரிஷப ராசி கிடையாது, லக்னம் தான், கொண்டாடலாமான்னு தாராளமாக கொண்டாடலாம். இப்போ ரோஹிணி நட்சத்திரத்தில் நான் பிறக்கல, ரிஷப ராசி மிருகசிரிசம் அடுத்த நட்சத்திரம் இருக்கும் பார்த்தீங்களா, அதில் பிறந்திருக்கிறோம் அப்படின்னாலும் கொண்டாடலாம். இப்போ நமக்கு ஏதேனும் ஒரு ராசியோ அல்லது நட்சத்திரமோ அல்லது நீங்கள் ராசியும் இல்லை நட்சத்திரம் இல்லை திதியில் மட்டும் நாங்கள் பிறந்திருக்கிறேன் அப்படின்னா கூட அது கொண்டாடணும். கட்டாயமாக எல்லாருமே கொண்டாடணும். கிருஷ்ணருடைய ஒரு சின்ன ஒரு படமாவது நம்ம வாங்கி வச்சு நம்ம கொண்டாடுவது ரொம்ப நல்லது. அந்த வீட்டில் வந்து கிருஷ்ணரோட அம்சம் இருக்குது. இப்போ நமக்கு அந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த அம்சம் இருக்கிறதுனால நம்ம கொண்டாடணும். நமக்கு இன்னமும் மென்மேலும் நல்லாயிருக்கும். கட்டாயமாக கொண்டாடுங்க. என்னென்ன முக்கியமாக வைத்து கொண்டாட வேண்டும் அப்படின்னா வெண்ணெய் வைக்க வேண்டும். பால் சம்மந்தப்பட்ட பொருள் வைக்கணும். பால், தயிர், அப்புறம் நெய் வைத்து நெய்யில் வந்து நம்ம ஏதாவது பலகாரம் செய்வோம் பார்த்திங்களா, பால் பாயாசம் அல்லது லட்டு, இந்த மாதிரி நம்ம முறுக்கு சீடை இதெல்லாம் நிறையா வைப்பாங்க. அதில் வந்து முக்கியமாக பால் சம்மந்தப்பட்ட பொருள் நைவேத்தியம் பண்ணணும். இன்னொன்று மிக மிக கிருஷ்ணருக்கு பிடித்தது பார்த்திங்கன்னா அவுள். அவுளில் நீங்கள் கல்கண்டு நாட்டு சர்க்கரையை போட்டு கலந்து வைப்பது கிருஷ்ணருக்கு மிகவும் பிடிக்கும். அவருடைய உயிர் நண்பன் வந்து கிருஷ்ணருக்கு வந்து இந்த அவல் தான் பார்த்தீங்கன்னா கொடுத்ததாக கதையில் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா? அதனால் நம்ம வந்து அவல் கொடுப்பது ரொம்ப நல்லது கிருஷ்ணருக்கு. முக்கியமாக துளசி வைக்கணும். துளசி வைத்து வழிபாடு செய்யணும். ஒரு டம்ளரில் தண்ணீரில் வந்து துளசி பச்சை கற்பூரம் துண்டு போட்டு நீங்கள் கிருஷ்ணர் படத்திற்கிட்ட வைத்தாலும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். துளசி வந்து மாலையாக கட்டி அந்த படத்திற்கு சிலைக்கு போடுவதும் ரொம்ப விசேஷமான பலன் கொடுக்கும். அடுத்து ஒரு முக்கியமான கேள்வி, கிருஷ்ணர் வேஷம் வந்து எத்தனை வயது வரை நம்ம போடணும் அப்படிங்கிறது கேட்டிருந்தீங்க. எல்லோருமே போடலாம், எத்தனை வயதுக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை. இப்போ வந்து எல்லாருமே வந்து குழந்தைக்கு தான் போட்டு ரசிப்பாங்க. தவக்கிற குழந்தைக்கு, அதுவும் ஒரு வயசுக்குள்ளே இருக்கிற குழந்தைக்கு கட்டாயமாக போட்டு ரசிப்பாங்க. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா பசங்க வந்து எவ்வளோ விருப்பப்படுறாங்களோ, எத்தனை நாட்கள் விருப்பப்படுறாங்களோ, எத்தனை வருடம் விருப்பப்படுறாங்களோ அத்தனை வருடம் நம்ம போடலாம். இப்போ கிருஷ்ணர் வேடம் பார்த்தீங்கன்னா வயது ஆக ஆக போட்டாலும் அழகாக இருக்கும். கிருஷ்ணர் வந்து குழந்தையாகவும் காட்சி கொடுத்துருக்கார், குமரனாகவும் காட்சி கொடுத்துருக்கிறாரு. ஸோ நம்ம எத்தனை வயது வரை வேண்டுமானாலும் நம்ம வந்து கிருஷ்ணர் வேடம் போடலாம். குழந்தைங்கள் ஆசைப்படுறாங்க, பசங்க ஆசைப்படுறாங்கன்னா தாராளமாக போடலாம். எல்லா பிள்ளைங்களுக்கும், எல்லார் வீட்டில் இருக்கிற பசங்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாயமாக வந்து கிருஷ்ணர் வேடமும் ராதை வேடமும் போட்டு அலங்காரம் செய்து சிறப்பாக இந்த நாளை கொண்டாடுங்க. இந்த நாளை கொண்டாடக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இப்போ மற்ற ஏதேனும் ஒரு சிறப்பான பூஜையெல்லாம் பார்த்தீங்கன்னா சுவாமி கும்பிட்ற மட்டும்தான் இருக்கும், நமக்கு பூஜை செய்கிறது இருக்கும். ஆனால் இந்த நாள் மட்டும் கிருஷ்ணரோட ஜெயந்திக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப செலிப்ரேஷன் பண்ணுறது, அதாவது நம்ம வந்து வீட்டில் கொண்டாடக்கூடிய ஒரு முக்கியமான நாள். வீட்டில் இருக்கிற குழந்தைங்கள் முதற்கொண்டு எல்லாருக்குமே இந்த நாள் தான் ரொம்ப பிடிக்கும். அதனால் இதை சிறப்பாக கொண்டாடுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே பார்த்தீங்கன்னா கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி.